I know you told your friend you're not okay.
Hello friends, இது ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் பள்ளிக்கரணை.
Guess you're trying to stay strong and fake a smile until I look away.
இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா டி நகர் தாம்பரத்தை விட ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த பள்ளிக்கரணை சரௌண்டிங்கில் இந்த ஷாப்பு ரொம்ப வந்து பிரபலமாக மக்கள் அடிக்கடி வர ஒரு டெக்ஸ்டைல்ஸாக இருக்குது.
Yeah, I'm about to fade away, 'cause every time I wake up I feel like it's Monday. Something's going wrong with all the chemicals up in my brain. All of a sudden I don't look at anything the same way.
மற்ற பிரான்ச்சை கம்பேர் பண்ணுறப்போ இந்த பள்ளிக்கரணை பிரான்ச்சில் எப்போவுமே வந்து ஆஃபர் போயிட்டு இருக்குது. எந்த ட்ரெஸ்ஸு, பேண்ட், ஷர்ட் எது எடுத்தாலும் பை ஒன் கெட் ஒன் அந்த மாதிரி ஆஃபர் எப்போவுமே இருக்குது. ஆடி மாதம் மட்டும் இல்லாமல் மற்ற ஃபெஸ்டிவல் டைம் இல்லாத சமயத்துலேயும் ஆஃபர் கொடுக்குறாங்க.
Be the same. I don't really wanna hurt you, but I can't control the pain. If you're sticking by my side, maybe we
இங்கே என்ட்ரன்ஸ்லேயே மினி ஃபுட் ஸ்டால் மாதிரி இருக்குது. அது இல்லாமல் டாப் ஃப்ளோரில் கேஃப்டீரியாவும் இருக்குது. ஸோ இங்கே ஷாப்பிங் பண்ண வரவங்க வெளியே ஹோட்டலுக்கு போய் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. ஷாப்பிங் எல்லாத்தையும் முடிச்சுட்டு மதியம் லஞ்சு ஆர் ஈவினிங் டின்னர் எல்லாமே இங்கேயே கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி நல்ல ஒரு வசதி ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸுங்கெலாம் ஒரு செப்ரேட் ஃப்ளோர் இருக்குது. ரொம்ப சின்ன சின்ன ஐட்டம், அது ரொம்ப ரேரஸ்ட் ஐட்டம் எல்லாமே இங்கே நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு செக்மெண்ட்டாக தனியாக பிரித்து ஷாப் பண்ணுறதுக்கு ஈஸியாக வந்து ஃபெசிலிட்டி இங்கே இருக்குது. ஜீன் கலெக்ஷன்ஸ்லாம் நிறையவே இங்கே பார்க்க முடியுது. எல்லாமே வந்து ஆஃபர் ப்ரைஸில் இருக்குது. கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாகவும் இருக்குது. அதே மாதிரி பிராண்டட்லேயும் இருக்குது. அதே மாதிரி ஷர்ட்ஸும் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்க முடியுது இங்கே. எல்லாமே வந்து யூனிக்காக இருக்குது.
ட்ரையல் ரூம் ஃபெசிலிட்டியும் இருக்குது. எல்லா ஷர்ட்ஸ் பேண்ட் ட்ரையல் பார்த்துட்டு செக் பண்ணிகிட்டே வாங்குற மாதிரி இருக்குது. அதே சமயத்தில் ஜீனில் கொஞ்சம் லென்த் அதிகமாக இருந்தால் அவங்களே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் ஆல்ட்ரு பண்ணியும் இங்கேயே கொடுக்குறாங்க. சில லோ ப்ரைஸ் ஷர்ட்ஸ்லாம் வந்து பேக் பண்ணியிருக்கு, அது மட்டும் வந்து ட்ரையல் பார்க்க முடியாது, அதுக்கு அந்த ஆப்ஷன் இல்லை. செப்பல்ஸும் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. லோ ப்ரைஸ்லேருந்து பிராண்டடில் எல்லா குவாலிட்டிலையுமே வெளியே கிடைக்கிற கலெக்ஷனை விட இங்கே ரொம்ப அதிகமாக வச்சுருக்காங்க.
Said you felt that way. I guess you're trying to stay strong and
formal shoes, casual shoes
I look away. But I've known you too
எல்லாமே வந்து ஒரு 300 400லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸில் இருக்குது. மோஸ்ட்லி இங்கே பப்ளிக் எதுக்கு வராங்கன்னா இந்த ஃப்ளோருக்காக தான். இந்த ஃப்ளோரில் ப்ரொவிஷன்ஸு, ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. எப்பவுமே வந்து டிஸ்கவுண்ட்டில் இருக்குது. என்ன ஒரே ஒரு ப்ராப்ளம்னா க்யூ வந்து ரொம்ப லென்த்தியாக இருக்கும் வீக்கெண்டில். வீக் டேயில் வந்து ஓரளவுக்கு க்யூ கம்மியாக தான் இருக்கும் பில்லிங் கவுண்டரில். நம்ம பொறுமையாக வந்து எது வேணுன்றதை செலக்ட் பண்ணுறதுக்கு கரெக்டாக பிரித்து வச்சுருக்காங்க. இங்கே அதுவும் இல்லாமல் சொடெக்ஸோ, அதாவது flexi coupon, food meal coupon, அதை இங்கே ப்ரொவிஷனுக்கு மட்டும் அக்செப்ட் பண்ணுறதில்ல, அவங்க எல்லா ஃப்ளோர்லேயுமே அக்செப்ட் பண்ணுறாங்க. ட்ரெஸ்ஸு, ஃபேன்சி, எந்த ஃப்ளோரில் நீங்கள் என்ன பர்ச்சேஸ் பண்ணாலும் அந்த சொடெக்ஸோ கூப்பன் வந்து இங்கே அக்செப்ட் பண்ணுறாங்க.
Till I look away. But I've known you too long, it hurts to watch your blue eyes fade to gray.
நீங்களும் பள்ளிக்கரணை சைடு வந்தீங்கன்னா ஜெயச்சந்திரனில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். மற்ற ஷாப்போடு கம்பேர் பண்ணிங்கன்னா இங்கே ரொம்பவே சீப்பஸ்ட்டு அண்டு பெஸ்ட்டு குவாலிட்டியாகவே இருக்குது எல்லாமே. லொக்கேஷன் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இது வந்து ரொம்ப ஃபெமிலியரான சென்ட்ரலைஸ்டு பிளேஸில் தான் இருக்குது. பள்ளிக்கரணை அந்த ஃப்ளைஓவருக்கு கீழே பார்த்தாலே தெரியும். இது பள்ளிக்கரணை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். திரும்ப வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.